வணக்கம் நண்பர்களே. இந்த உலகத்தில கேன்சர் என்ற ஒரு வார்த்தை மட்டும் கேட்டாலே மனித மனம் நடுங்கிவிடும். அது ஒரு நோயாக மட்டுமில்லை, அது ஒரு பயம், ஒரு அன்சர்டன்டி, ஒரு லைஃப் டேர்னிங் பாயிண்ட். பல வருடங்களாக மனித குலம் கேன்சருக்கு எதிராக போராடி வருகிறது. அறுவை சிகிச்சை, கீமோதெரபி, ரேடியேஷன், டார்கெட்டட் தெரபி என்று பல ஆயுதங்களை நாம் பயன்படுத்தினோம். சில வெற்றிகள் கிடைத்தன, பல தோல்விகளும் ஏற்பட்டன. ஆனால் இன்றைக்கு நாம் பேசப்போகும் விஷயம் அந்த பழைய போர்களை விட முற்றிலும் வேறொரு பாதையில் பயணிக்கிறது. அது கேன்சரை நேரடியாக தாக்கும் ஒரு மருந்து இல்லை. அது நம் உடலின் இம்யூன் சிஸ்டமை பயிற்சி கொடுத்து கேன்சரை தானாகவே அழிக்க வைக்கும் ஒரு புரட்சி. அதுதான் Personalized m R N A cancer vaccine. Cancer உண்மையில் என்ன என்பதை புரிந்து கொள்ளாமல் இந்த விஷயத்தை புரிந்து கொள்ள முடியாது. கேன்சர் என்பது வெளியிலிருந்து வந்த ஒரு கிருமி அல்ல, அது வைரஸும் அல்ல. அது நம்முடைய உடலுக்குள்ளேயே நம்முடைய செல்களில் இருந்து உருவாகும் ஒரு துரோகம். மனித உடலில் தினமும் கோடிக்கணக்கான செல்கள் உருவாகின்றன. அதே அளவு செல்கள் இயற்கையாகவே அழிகின்றன. இதுதான் இயல்பான வாழ்க்கை சுழற்சி. ஆனால் சில நேரங்களில் ஒரு செல்லின் டிஎன்ஏவில் சிறிய தவறு நிகழ்கிறது. சாதாரணமாக அந்த தவறை சரி செய்யும் பாதுகாப்பு அமைப்புகள் உடலில் இருக்கின்றன. ஆனால் அந்த பாதுகாப்பு தோல்வியடையும் போது அந்த செல் நான் இனி யாருக்கும் கட்டுப்பட மாட்டேன் என்று முடிவு செய்கிறது. அதன் பின் அந்த செல் கட்டுப்பாடின்றி பிரிவடைகிறது. இம்யூன் சிஸ்டமின் கண்களில் இருந்து மறைகிறது. தன்னைப் போலவே பல செல்களை உருவாக்குகிறது. அந்த கூட்டமே டியூமர். அந்த டியூமர் வளர வளர அது கேன்சராக மாறுகிறது. இங்கேதான் கேன்சர் மிக ஆபத்தானதாக மாறுகிறது. ஏனெனில் நம்முடைய இம்யூன் சிஸ்டம் பாக்டீரியா, வைரஸ் போன்ற வெளிநாட்டு எதிரிகளை உடனே அடையாளம் காணும். ஆனால் கேன்சர் செல்கள் நம்முடைய சொந்த செல்களில் இருந்து வந்தவை. அதனால் இம்யூன் சிஸ்டம் குழப்பமடைகிறது. இது எதிரியா நண்பனா என்ற சந்தேகம் உருவாகிறது. கேன்சர் இந்த குழப்பத்தை பயன்படுத்தி தன்னை மறைத்து இம்யூன் சிஸ்டமை ஏமாற்றி வளர்கிறது. இதுதான் கேன்சரை அடக்க முடியாத அளவுக்கு ஆபத்தாக்குகிறது. பல வருடங்களாக கேன்சருக்கு பயன்படுத்தப்பட்ட சிகிச்சைகள் அனைத்தும் ஒரு காமன் விஷயத்தை கொண்டிருந்தன. அவை அனைத்தும் கேன்சரை நேரடியாக தாக்கும் முறைகளாக இருந்தன. கீமோதெரபி நல்ல செல்களையும் கெட்ட செல்களையும் வேறுபாடு பார்க்காமல் அழித்தது. அதனால் முடி உதிர்தல், வாந்தி, உடல் பலவீனம், இம்யூனிட்டி குறைவு போன்ற கடுமையான பக்க விளைவுகள் ஏற்பட்டன. ரேடியேஷன் தெரபி டியூமர் இருக்கும் இடத்தை குறிவைத்தாலும் அதனை சுற்றியுள்ள நல்ல திசுக்களும் பாதிக்கப்பட்டன. அறுவை சிகிச்சை டியூமர் தெளிவாக இருக்கும்போது மட்டுமே பயனளித்தது. கேன்சர் உடலில் பரவிய பிறகு சர்ஜரி ஒரு வரம்புக்குள் தான் உதவியது. டார்கெட்டட் தெரபி சில குறிப்பிட்ட புரோட்டீன்ஸை குறிவைத்தது. ஆனால் கேன்சர் செல்கள் மியூட்டேட் ஆகி அந்த மருந்துகளுக்கும் எதிர்ப்பு சக்தி பெற ஆரம்பித்தன. இந்த எல்லா வரம்புகளுக்கும் நடுவில் ஒரு புதிய யோசனை உருவானது. கேன்சரை நாமே அட்டாக் பண்ண வேண்டாமே, நம்ம உடலின் இம்யூன் சிஸ்டமை சரியாக பயிற்சி கொடுத்தால் அது தானாகவே கேன்சரை அழிக்க முடியாதா என்ற கேள்விதான் இம்யூனோதெரபி என்ற துறையை உருவாக்கியது. இம்யூனோதெரபி பெழியல் மிகப்பெரிய பிரேக் த்ரூ ஒன்று immune check point inhibitors. Cancer immune சிஸ்டமை தூங்க வைக்க சில பிரேக்ஸ் ஐ பயன்படுத்துகிறது. அந்த பிரேக்ஸை ரிலீஸ் பண்ற மருந்துகள் தான் செக் பாயிண்ட் இன்ஹிபிட்டர்ஸ். இதுல மிகவும் பிரபலமான ஒன்று கீட்ரூடா. இந்த மருந்து இம்யூன் சிஸ்டமுக்கு எழுந்து கேன்சரை தாக்கு என்று சொல்ற மாதிரி செயல்படுகிறது. மெலனோமா, லங் கேன்சர் போன்ற பல கேன்சர்களில இது பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. ஆனால் அதுவும் எல்லாருக்கும் வேலை செய்யவில்லை. ரெஸ்பான்ஸ் ரேட் குறைவாக இருந்தது. இங்கேதான் எம்ஆர்என்ஏ டெக்னாலஜி மேடைக்கு வருகிறது. எம்ஆர்என்ஏ என்றால் மெசஞ்சர் ஆர்என்ஏ. டிஎன்ஏ ஒரு மாஸ்டர் ப்ளூ பிரிண்ட் என்றால் எம்ஆர்என்ஏ என்பது தற்காலிக இன்ஸ்ட்ரக்ஷன் நோட். அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை வைத்து நம்ம உடல் புரோட்டீன்களை உருவாக்குகிறது. கோவிட் நைன்டீன் காலத்தில் எம்ஆர்என்ஏ வேக்சின்ஸ் உலகத்தையே மாற்றின. வைரஸின் ஸ்பைக் புரோட்டீனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டது. உடல் அந்த புரோட்டீனை பார்த்து ஆன்டிபாடி உருவாக்கியது. வைரஸ் வந்தபோது இம்யூன் சிஸ்டம் தயாராக இருந்தது. இதே கான்செப்டை கேன்சருக்கு பயன்படுத்த முடியாதா என்ற கேள்விதான் பர்சனலைஸ்டு எம்ஆர்என்ஏ கேன்சர் வேக்சினுக்கு அடிப்படை. பர்சனலைஸ்ட் என்ற வார்த்தை இங்கே மிக முக்கியம். ஏனெனில் ஒவ்வொரு கேன்சரும் ஒரே மாதிரி இல்லை. ஒவ்வொரு மனிதரின் டியூமருக்கும் தனித்துவமான மியூட்டேஷன்ஸ் இருக்கும். அதனால ஒரே வேக்சின் எல்லாருக்கும் வேலை செய்யாது. பர்சனலைஸ்ட் எம்ஆர்என்ஏ வேக்சினில் முதலில் பேஷண்டின் டியூமரிலிருந்து பயாப்சி எடுக்கப்படுகிறது. அந்த டியூமரின் டிஎன்ஏ முழுமையாக சீக்வென்சிங் செய்யப்படுகிறது. அதுல எந்த மியூட்டேஷன்ஸ் இருக்கின்றன என்பதை அட்வான்ஸ் கம்ப்யூட்டர்ஸ் மற்றும் ஏஐ ஐடென்டிஃபை செய்கின்றன. அந்த மியூட்டேஷன்ஸில் இருந்து கேன்சருக்கு மட்டும் இருக்கும் ஸ்பெஷல் புரோட்டீன்ஸை தேர்வு செய்கிறார்கள். அவை நியோ ஆன்டிஜென்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த நியோ ஆன்டிஜென்ஸுக்கு கோடு எழுதப்பட்ட எம்ஆர்என்ஏ உருவாக்கப்படுகிறது. அந்த எம்ஆர்என்ஏயை வேக்சினாக பேஷண்ட்டுக்கு செலுத்துகிறார்கள். இந்த வேக்சின் உடலில் செலுத்தப்பட்ட பிறகு உடல் செல்கள் அந்த கேன்சர் ஸ்பெசிபிக் புரோட்டீன்களை உருவாக்குகின்றன. இம்யூன் சிஸ்டம் அதை ஒரு எச்சரிக்கையாக பார்க்கிறது. இது எனமி என்று அடையாளம் கண்டு குறிப்பாக அந்த புரோட்டீனை கொண்ட செல்களை அட்டாக் செய்ய டி செல்ஸை பயிற்சி செய்கிறது. அதன் பிறகு இம்யூன் சிஸ்டம் முழு கவனத்தையும் அந்த கேன்சர் செல்கள் மீது திருப்புகிறது. ஹெல்தி செல்ஸ் பாதிக்கப்படாமல் கேன்சர் செல்ஸ் மட்டும் குறிவைக்கப்படுகின்றன. இதுதான் பர்சனலைஸ்ட் எம்ஆர்என்ஏ கேன்சர் வேக்சினின் உண்மையான சக்தி. One patient, one vaccine. இதுதான் இந்த டெக்னாலஜியின் கோர் ஐடியா. இந்த துறையில முன்னணியில் இருக்கும் நிறுவனங்கள்ல ஒன்று மாடர்னா. கோவிட் வேக்சின் மூலம் உலகம் முழுவதும் பிரபலமான இந்த நிறுவனம் கேன்சருக்கு mRNA four one five seven அல்லது we nine four zero என்ற பர்சனலைஸ்ட் வேக்சினை உருவாக்கி வருகிறது. இந்த வேக்சினை மெர்க் நிறுவனத்தின் கீட்ரூடா மருந்துடன் சேர்த்து கிளினிக்கல் ட்ரையல்ஸில் பயன்படுத்துகிறார்கள். குறிப்பாக மெலனோமா பேஷண்ட்ஸில் கேன்சர் மீண்டும் வருவதற்கான அபாயத்தை குறிப்பிடத்தக்க அளவு குறைத்துள்ளதாக ஆரம்ப முடிவுகள் காட்டுகின்றன. இது உலக மருத்துவ சமூகம் முழுவதையும் திரும்பி பார்க்க வைத்த ஒரு மைல்ஸ்டோன். இதேபோல் பயான்டெக் நிறுவனமும் பர்சனலைஸ்ட் கேன்சர் வேக்சின்ஸில் மிக தீவிரமாக வேலை செய்து வருகிறது.
கோவிட் வேக்சினுக்கு பிறகு இவர்கள் முழு கவனத்தையும் கேன்சர் ரிசர்ச்சுக்கு திருப்பினர். ஆட்டோஜீனஸ் செவுமரன் I B N T one double two என்ற இண்டிவிஜுவலைஸ்ட் நியோ ஆன்டிஜென் வேக்சின் பல சாலிட் டியூமர்ஸில் இம்யூன் ரெஸ்பான்ஸை தூண்டியுள்ளதாக கிளினிக்கல் டேட்டாக்கள் காட்டுகின்றன. இது இன்னும் ஏர்லி ஸ்டேஜஸில் இருந்தாலும் ஃபியூச்சருக்கு பெரிய நம்பிக்கையை தருகிறது. இப்போது அனைவருக்கும் வரும் பெரிய கேள்வி, இதோட விலை எவ்வளவு? Personalized mRNA cancer vaccine என்பது மாஸ் ப்ரொடியூஸ் டேப்லெட் இல்லை. Tumor sequencing, genetic analysis, A I based neoantigen selection, custom m R N A manufacturing என்று பல காஸ்ட்லி ஸ்டெப்ஸ் இதில் உள்ளன. அதனால் தற்போது ஒரு பேஷண்ட்டுக்கு இந்த வேக்சின் உருவாக்குவதற்கான செலவு பத்தாயிரம் முதல் ஹண்ட்ரட் தௌசண்ட் யூஎஸ் டாலர்ஸ் வரை இருக்கலாம் என்று கணிக்கப்படுகிறது. இது இன்னும் அன்அஃபிஷியல் எஸ்டிமேட் தான். இந்தியாவில் இதற்கான ஸ்டாண்டர்ட் பிரைஸ் எதுவும் இல்லை. ஆனால் டெக்னாலஜி மெச்சூர் ஆகி லார்ஜ் ஸ்கேல் அடாப்ஷன் வந்தால் எதிர்காலத்தில் காஸ்ட் குறையும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த வேக்சின் எப்போது லைவுக்கு வரும் என்ற கேள்விக்கும் தெளிவான பதில் தேவை. தற்போது இந்த வேக்சின்ஸ் அனைத்தும் கிளினிக்கல் ட்ரையல்ஸில் தான் உள்ளன. ஃபேஸ் த்ரீ ட்ரையல் ரிசல்ட்ஸ் இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் இரண்டாயிரத்து இருபத்தேழு காலகட்டத்தில் வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு regulatory approvals, mass manufacturing, global roll out எல்லாம் நடக்க வேண்டும். அதனால ரியலிஸ்டிக்கா பார்த்தால் இரண்டாயிரத்து இருபத்தேழு முதல் இரண்டாயிரத்து இருபத்தொன்பது இடையில்தான் இந்த வேக்சின்ஸ் பொதுமக்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். இந்தியாவுக்கு இது வருவதில் சிறிய தாமதம் இருக்கலாம், ஆனால் அது தவிர்க்க முடியாதது. எதிர்காலத்தை கற்பனை செய்து பாருங்கள். கேன்சர் டயக்னோசிஸ் வந்தவுடன் சர்ஜரி அல்லது இனிஷியல் ட்ரீட்மெண்ட் முடிந்த பிறகு பேஷண்ட்டுக்கு அவருக்கே உரிய பர்சனலைஸ்ட் வேக்சின் கொடுக்கப்படுகிறது. இம்யூன் சிஸ்டம் அந்த கேன்சரை நினைவில் வைத்துக்கொண்டு மீண்டும் அது வர முயன்றாலே அழிக்கிறது. கீமோதெரப்பி குறைவாகிறது, சைடு எஃபெக்ட்ஸ் குறைகிறது, குவாலிட்டி ஆஃப் லைஃப் அதிகரிக்கிறது. கேன்சர் ஒரு டெத் சென்டென்ஸ் அல்ல, ஒரு மேனேஜபிள் கண்டிஷனாக மாறுகிறது. சயின்ஸ் அந்த திசையில் தான் இன்று பயணிக்கிறது. ஒரு காலத்தில் ஸ்மால் பாக்ஸ், போலியோ போன்ற நோய்கள் மனித குலத்திற்கு பயங்கரமானவை. இன்று வேக்சின்ஸ் அவற்றை வரலாற்று புத்தகங்களில் அடைத்துவிட்டன. அதே மாதிரி கேன்சருக்கும் ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரப்போகுது. Personalized mRNA cancer vaccine அந்த டேர்னிங் பாயிண்ட்டுக்கு மிக அருகில் இருக்கிறது. இது வெறும் நம்பிக்கை அல்ல, இது ஆய்வகங்களில் நடந்து கொண்டிருக்கும் ரியாலிட்டி. இன்னும் சில வருடங்கள் பொறுமை தேவை, ஆனால் அந்த எதிர்காலம் வரப்போகிறது. இந்த தகவல் உங்களுக்கு கேன்சரை பற்றிய பயத்தை கொஞ்சம் குறைத்திருந்தால் அதுவே இந்த கான்டென்ட்டின் வெற்றி. சயின்ஸை புரிந்து கொள்வது நம்பிக்கையை உருவாக்குகிறது. நம்பிக்கை தான் மனித குலத்தை முன்னே நகர்த்துகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. அம்.